தினத்தந்தி செய்திகள் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்படியே வாங்க செய்திக்குள்ளே போயிடுவோம். ம் ஓகேங்களா? தம்பதியை கட்டி போட்டு நகை பணம் கொள்ளை, காரில் வந்த முகமூடி கும்பல் கை வரிசை. ம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம். சேலம் ஜூலை இருபத்தி ஒம்பது. தம்பதியை கட்டி போட்டு கத்தி முனையில் நகை பணத்தை கொள்ளையடித்து விட்டு முகமூடி கும் கொள்ளையர்கள் காரில் தப்பிச் சென்றனர். முகமூடி கும்பல். சேலம் மாவட்டம் சுக்கம்பட்டி கோமாளி வட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் பூ மாலை, வயது ஐம்பத்தி ஒன்று. விவசாயியான இவர் செங்கல் சூளையும் நடத்தி வருகிறார். இவருடைய மனைவி சின்ன பாப்பா நாற்பத்தி ஒன்று. இவர்களுக்கு ரெண்டு மகன்கள் உள்ளனர். ஒருவர் பிலிப்பைன்ஸ் நாட்டில் டாக்டருக்கு படித்து வருகிறார். மற்றொருவர் சேலத்தில் தனியார் என்ஜினியரிங் கல்லூரியில் தங்கியிருந்து படித்து வருகிறார். இதனால் கணவன் மனைவி மட்டும் வீட்டில் வசித்து வந்தனர். இவர்களது வீடு காட்டுப்பகுதியில் தனியாக உள்ளது. நேற்று முன்தினம் இரவு பூமாலை வீட்டின் வெளியில் கட்டிலில் தூங்கினார். சின்ன பாப்பா உள்புறமாக பூட்டி கொண்டு வீட்டுக்குள் தூங்கி கொண்டிருந்தார். நள்ளிரவு ஒரு மணி அளவில் முகமூடி அணிந்த நாலு பேர் கும்பல் அங்கு வந்தது. கத்தியை காட்டி மிரட்டல். அந்த கும்பல் வீட்டுக்கு வெளியே தூங்கி கொண்டிருந்த பூ மாலையின் வாயை துணியால் கட்ட முயன்றனர். அவர் திடுக்கிட்டு எழுந்து சத்தம் போட முயன்றார். அதற்குள் கொள்ளையர்கள் அவர் வாயை கட்டியதுடன் கைகளையும் கட்டி போட்டு கத்தியை காட்டி மிரட்டினார். இதற்கிடையே சத்தம் கேட்டு எழுந்த சின்ன பாப்பா கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தார். கொள்ளையர்கள் சின்ன பாப்பாவையும் பிடித்து அவருடைய வாயை பொத்தி கையையும் கட்டினர். அவரிடம் கத்தியை காண்பித்து கொலை செய்து விடுவோம் என்று கூறி அவர் கழுத்தில் அணிந்திருந்த மூணு பவுன் தாலி சங்கிலி, ஒன்னரை பவுன் கம்மலை பறித்து கொண்டனர். பின்னர் இரண்டு பேர் பூமாலை மற்றும் சின்ன பாப்பாவை பிடித்து கொண்டனர். மற்ற இரண்டு பேர் வீட்டுக்குள் சென்று பீரோவின் கதவை கடப்பறையால் உடைத்து அதில் இருந்த ரூபாய் நாற்பதாயிரம் மற்றும் ஐந்து பவுன் நகையை கொள்ளை அடித்தனர். பின்னர் கொள்ளையர்கள் நாலு பேரும் தம்பதியிடம் கத்தியை காண்பித்து மிரட்டிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி அரூர் மெயின் ரோட்டிற்கு வந்து அங்கு டிரைவரிடம் தயாராக நின்ற காரில் ஏறி தப்பிச் சென்றனர். போலீசார் விசாரணை. இதற்கிடையே கைகள் கட்டப்பட்ட நிலையில் கணவன் மனைவி இரண்டு பேரும் வீட்டில் இருந்து மெயின் ரோட்டிற்கு ஓடி வந்தனர். அப்போது அவ்வழியாக ரோந்து பணியில் போலீசார் வந்தனர். போலீசார் தம்பதியின் கைகளில் இருந்த கட்டுகளை அவிழ்த்து விட்டனர். கணவன் மனைவி இருவரும் கொள்ளை சம்பவம் குறித்து போலீசாரிடம் கூறினர். தனியாக வசிப்பவர்களை நோட்டமிட்டு கொள்ளையர் கொள்ளையர்கள் கை வரிசை காட்டியது தெரிய வந்தது. இது குறித்து வீராணம் போலீசார் வழக்கு பதிந்து கொள்ளையர்களை கை வலை வீசி தேடி வருகின்றனர். அடுத்து ஒரு செய்தி அப்படியே சிவகங்கை ஜூலை இருபத்தி ஒன்பது. பாலியல் தொல்லை கொடுத்த தாத்தாவை அடித்து உதைத்த சிறுமி. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் கட்டிட மேஸ்திரி. அவருக்கு வயது எழுபத்தி நாலு. இவருடைய மகன் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். கட்டிட மேஸ்திரி மற்றும் அவருடைய மருமகன் இரண்டு பேத்திகள் ஒரே வீட்டில் வசித்து வந்தனர். மருமகள் அப்பகுதியில் உள்ள பஞ்சாலைக்கு வேலைக்கு சென்று வந்தார். பத்தொன்பது வயது வந் பேத்தி கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். பதினோரு வயது பேத்தி பள்ளிக்கு சென்று வருகிறார். இந்த நிலையில் மரு மகள் அதிகாலையில் பஞ்சாலைக்கு வேலைக்கு சென்ற பிறகு பத்தொன்பது வயது பேத்தியிடம் கட்டிட மேஸ்திரி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு உள்ளார். பதினோரு வயது சிறுமிக்கும் அவர் பாலியல் தொல்லை கொடுத்தார். இதனால் ஆத்திரம் அடைந்த அந்த சிறுமி தாத்தாவை அடித்து உதைத்து துவைத்து எடுத்தார். பின்னர் வேலை முடிந்து வீடு திரும்பிய தாயிடம் இரண்டு மகள்களும் தாத்தா தங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததை கூறி உள்ளனர். அதிர்ச்சி அடைந்த அவர் தேவக்கோட்டை அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். போலீசார் போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து எழுபத்தி நாலு வயதான தாத்தாவை கைது செய்தனர். பின்னர் அவரை தேவக்கோட்டை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஆமாம், இது இறுதிச் செய்தி. என்ன என்று பார்த்து விடுவோமா? ம் சென்னை தான். முகாம்களில் இருக்கும் இலங்கை அகதிகள் எத்தனை பேர் தாயகம் செல்ல விரும்புகின்றனர்? தகவல் அறியும் உரிமை சட்டம் கேள்விக்கு பதிலளிக்க தமிழக அரசு மறுப்பு. இலங்கை அகதிகள் முகாம்களில் இருக்கும் எத்தனை பேர் தாயகம் செல்ல விரும்புகின்றனர் என்று தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர் அனுப்பிய கேள்விக்கு தமிழக அரசு பதிலளிக்க மறுப்பு தெரிவித்துள்ளது. அகதிகள் இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு போரில் பாதிக்கப்பட்டு தங்களது உறவினர்களை உடைமைகளை இழந்து தவித்த ஏராளமானோர் தமிழகத்திற்கு அதிக அகதிகளாய் புயம் புலம் பெயர்ந்தனர். இவ்வாறு தஞ்சம் அடைந்தவர்களுக்கு தமிழக அரசு தேவையான உதவிகளை செய்து வருகிறது. தமிழகத்தில் திருச்சி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள இரண்டு சிறப்பு முகாம்கள் உள்பட நூற்றி ஐந்து இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள் உள்ளன. கடந்த மே மாதம் வரையிலான நிலவரப்படி இந்த முகாம்களில் பத்தொம்போது ஆயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு குடும்பங்களை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி நூற்று பதினெட்டு இலங்கை தமிழர்கள் உள்ளனர். இதேபோல கடந்த ஜூன் மாதம் நிலவரப்படி கியூ பிரிவு போலீசார் அறிக்கையில் பதிமூணு ஆயிரத்து நூற்றி அறுபத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் முகாம்களுக்கு வெளியே வசித்து வருகின்றனர். படிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் என்ஜினியரிங் படிப்புகளை நூற்றி தொண்ணூற்றி மூணு பேரும், கலை மற்றும் அறிவியல் படிப்புகளை ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரும், பட்ட படிப்புகளை நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பேரும், இளநிலை தொழில் சார்ந்த படிப்புகளை முன்னூற்றி எண்பத்தி நாலு பேரும் படித்து உள்ளனர். அதே சமயத்தில் முகாமில் உள்ள யாரும் மருத்துவம், வேளாண், பொறியியல் சார்ந்த படிப்பினை படிக்கவில்லை. இலங்கை தமிழர்களுக்காக முதல் கட்டமாக கட்டப்படும் மூவாயிரத்தி ஐநூற்றி பத்து புதிய வீடுகளில் ஏற்கனவே இருபது மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி ரெண்டு முகாம்களில் கட்டி முடிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று வீடுகள் பயனாளிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டு உள்ளன. மீதம் உள்ள இருநூ எழுநூற்றி இருபத்தி ஒம்பது வீடுகள் கடந்த ஏழாம் தேதி அன்று பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு உள்ளது. பதில் வழங்க இயலாது. இரண்டாம் கட்டமாக கட்டப்படும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வீடுகள் ஏற்கனவே மூணு மாவட்டங்களில் உள்ள நாலு முகாம்களில் கட்டி முடிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி ஆறு வீடுகள் பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு வீடுகளுக்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. மூணாம் கட்டமாக மூணாயிரம் வீடுகள் கட்டுவதற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் சென்னையைச் சேர்ந்த தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர் விண்ணப்பித்து பெற்றதில் தெரிய வந்துள்ளது. அதே நேரத்தில் அகதிகள் முகாம்களில் இருப்பவர்களில் எத்தனை பேர் தங்களுடைய தாய் நாடான இலங்கைக்கு செல்ல விரும்புகின்றனர்? அகதிகள் முகாம்களில் இருப்பவர்களில் ஏற்கனவே எத்தனை பேர் இந்திய குடியுரிமை பெற விண்ணப்பம் செய்து உள்ளனர் என்ற தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர் கேள்விக்கு தமிழக அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையர் பதில் வழங்க இயலாது என்று தெரிவித்துள்ளது. ஓகே my dear beautiful peoples, அடுத்த செய்தி.